அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் இணையத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். இந்த அடிப்படையிலே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுமாறு வலியுறுத்திய தங்கள் வாழ்க்கையிலே கடைபிடித்த நான்கு விஷயங்களிலே இரண்டு விஷயங்கள் கடந்த இரண்டு தினங்களாக கூறப்பட்டிருக்கிறது. மூன்றாவது செய்தியைத்தான் இப்போது நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஅவ்வது பில்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பாதுகாவல் தேடுங்கள், வில் ஜஹதில் பலாயி, தாங்க முடியாத சோதனையை விட்டும், வதர்க்கு ஷகாயி, அழிவில் வீழ்வதை விட்டும், வசூலில் கலாயி, கெட்ட விதியை விட்டும், வஷமாத்தத்தில் ஆழதா, எதிரிகளால் ஏற்படும் மன உளைச்சலை விட்டும் பாதுகாவல் தேடுங்கள் என்பதாக கூறினார்கள். இந்த ஹதீஸை ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரி ஷரீஃபினுடைய ஆறாயிரத்தி அறுநூற்றி பதினாறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். இரண்டு விஷயங்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. தாங்க முடியாத சோதனை, அழிவில் வீழ்வதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மூன்றாவதாக கெட்ட விதியை விட்டும் பாதுகாவல் தேட வேண்டும் என்பதாக பெருமானார் சொன்னார்கள். அதை பற்றிய சில செய்திகளை உங்களுக்கு நான் சொல்ல நினைக்கிறேன். பொதுவாகவே ஒரு விரிவான தலைப்பு உங்களுக்கு நான் சுருக்கமாக நான் சொல்லியிருக்கிறேன். பராத்துறை பயானிலே உங்களுக்கு நான் விரிவாக நான் அதை சொல்லியிருக்கிறேன். பொதுவாகவே கலாக்கதிரை ஏற்றுக்கொள்வது ஒரு மனிதனுடைய அடிப்படை ஈமானுடைய கடமையாக இருக்கிறது. ஒரு ஈமானுடைய அடிப்படை கடமையிலே ஒன்று கதிரு அல்லாஹ்வுடைய கலாக்கதிரை ஏற்றுக்கொள்ள. வ கத்ரு ஹைரிஹி வ ஷர்ரிஹி மின் அல்லாஹ் தஆலா, நன்மையும் தீமையும் அல்லாஹ்வை கொண்டு ஏற்படுகிறது என்ற கலா கதிரை அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆமன்து பில்லாஹி மலாயிகத்தி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி, அதுக்கப்புறம் என்ன? வல் கத்ரு ஹைரிஹி வ ஷர்ரிஹி மின் அல்லாஹி தஆலா வல் பாஸி பஅதுஹு. ஏழு விஷயத்தை ஏற்றுக்கொள்கிறோம் இல்லையா? அதிலே நன்மையும் தீமையும் அல்லாஹ்வை கொண்டு ஏற்படுகிறது இந்த கலா கதிரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஈமானுடைய அடிப்படை கடமையாக இருக்கிறது. ஒன்று, ஒரு மனிதனுடைய கலா கதிரை அப்போ அல்லாஹ் தஆலா எப்போது எழுதினார் என்றால், பொதுவாக இந்த உலகம் படைக்கப்படுவதற்கு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே கலா கதிர் எழுதப்பட்டிரு எழுதப்பட்டு விட்டார். இந்த உலகம் படைக்கப்படுவதற்கு முன்னால் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே அல்லாஹ் தஆலா எல்லா வகையான விஷயத்தையும் எல்லாம் எழுதி முடித்து விட்டார். அதனால இந்த உலகத்திலே எது நடக்கின்றதோ அது அல்லாஹுவால் முடிவு செய்யப்பட்டது. அதனால முதல்ல வந்து நாம் இதை நாம் நம்ப வேண்டும். நடக்கின்ற நன்மைகள் தீமைகள் இன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் அல்லாஹு தஆலா ஏற்கனவே முடிவு செய்தது. தாயின் கருவறையிலே நாலாவது மாதத்திலே உயிர் ஊதப்படுகிற நேரத்திலே அல்லாஹு தஆலா அந்த மலக்கிடத்திலே கூறுகிறார், உக்துப்னி எழுது என்பதாக. அவர் கோ கேட்கிறார், மாதா அக்துபு, நான் எதை எழுத வேண்டும் என்பதாக. புகாரி ஷரீஃபிலே கலாப்பதில் இந்த பாடமே இருக்கிறது, விதி என்பதாக ஒரு பாடமே இருக்கிறது. அல்லாஹு தஆலா அந்த குழந்தைக்கான தவணையை, அதுக்கான ரிசுக்கை, அவன் இந்த உலகத்திலே எப்படி வாழ்வான் என்பதை, இந்த உலகத்தில் அவனுக்கு எப்படி மௌத் ஏற்படும் என்பதை, இந்த நாலு விஷயத்தை அல்லாஹு தஆலா எழுதுமாறு கூறுகின்றான். அவர் எழுதுகின்றார். அப்ப கலாக்கதிர் என்பது உலகம் படைக்கப்படுவதற்கு முன்னால் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்டது. அதை அல்லாஹு தஆலா வந்து அந்த மலக்கிடத்திலே கூறி என்ன செய்கின்றார்? அந்த மனிதன் உயிர் ஊதப்படுகிற நேரத்திலே அவனுக்கு மீண்டும் அது பதிவு செய்யப்படுகின்றது. நம்முடைய வாழ்க்கையிலே இந்த கலாக்கதிரை கத்தசை நம்ப வேண்டும். சில நேரத்திலே நாம் நினைத்தது மாதிரி நடக்கலாம், சில நேரத்திலே நாம் நினைத்ததற்கு மாற்றமாக நடக்கலாம். என்னுடைய திட்டங்கள் தவிடுபடியாவதை கொண்டு விதியை விலகிக் கொண்டேன் என்பதாக அதற்கு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார். என்னுடைய திட்டங்கள் தவிடுபடியாவதை கொண்டு விதியை விலகிக் கொண்டதாக அலி அவர்கள் சொல்வார். முல்லா நஸ்ருதீனிடத்திலே கேட்கப்பட்டது, விதியை பற்றி நீங்கள் விளக்கம் சொல்ல முடியும் என்பதாக. நினைத்ததற்கு மாற்றமாக நடப்பதுதான் விதி என்பதாக அவர் சொன்னார். அதனால பெரும்பாலும் நம்முடைய நினைப்புக்கு மாற்றமாக நடப்பது என்பதுதான் விதியாக. ஏண்டா அது எப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம ஒரு வகையா நம்ம கற்பனை பண்ணிக்கிட்டு இருப்போம், அது ஒரு வகையா நடந்து கொண்டிருக்கும். அதனால விதியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையினுடைய அடிப்படை தத்துவத்தை நான் கூறுகிறேன். எதை மாற்ற முடியுமோ அதை மாற்ற வேண்டும், எதை மாற்ற முடியாதோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதான் வாழ்க்கையினுடைய அடிப்படை விஷயம். நம்முடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு கஷ்டம் வந்து எழுதப்பட்டிருக்கிறது, அந்த கஷ்டம் வந்துருச்சு, அதை மாற்ற முடியும் என்று சொன்னால் மாற்ற வேண்டும், அதை மாற்ற முடியவில்லை என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதான் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். கெட்ட விதியை விட்டு இங்கே பாதுகாப்பு தேடுமாறு பெருமானார் கூறுகிறார்கள். எப்படி நாம் பார்த்த நேரத்திலே மனிதனுடைய விதி என்பது இரண்டு வகையாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா தன் திருமறையிலே பதிவு செய்கின்றார். பத்தா பதிமூன்றாவது சூறாவுடைய முப்பத்தி ஒன்பதாவது வசனம் அல்லாஹ் கூறுகிறார், யம்ஹுல்லாஹு மா யஷா வ யுஸ்பித் வ இன்தஹு உம்முல் கிதாப். அல்லாஹ் தான் நாடியதை அல்லாஹ் தான் நாடியதை அதிலிருந்து அழிக்கின்றான், மேலும் அவன் நாடியதை நிலைத்திருக்கவும் வைக்கின்றான், அவனிடத்திலே மூல பதிவேடு இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். இந்த வசனத்தினுடைய விளக்கத்திலே அறிஞர் பெருமக்கள் எழுதுகின்றார்கள், விதி என்பது இரண்டு வகையாக இருக்கின்றது. ஒன்று முபரம் என்பதாக சொல்வார்கள், அது முடிவு செய்யப்பட்டது, அதை மாற்றவே முடியாது என்பதாக சில விஷயங்கள் இருக்கின்றன. அதை இந்த மனிதன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக கலாயம் அல்லத் மல்லத் என்பதாக சொல்வார்கள், அது மாற்றுவதற்கு சாத்தியமா, அதை நம்மால் மாற்ற முடியும். எதை கொண்டு மாற்ற முடியும்? கிதாபிலே ஹதீஸிலே நமக்கு நான்கு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நான்கு விஷயங்களை கொண்டு மாற்றக்கூடிய விதி, நான்கு விஷயங்களை கொண்டு மாற்றக்கூடிய விதியை மாற்ற முடியும். அதிலே ஒன்றுதான் துவாவாக இருக்கின்றது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யருத்துல் கலா இல்ல துவா. கலாக்கதிரை மாற்றுகின்ற சக்தி துவாவுக்கு தவிர இல்லை என்பார் பெருமானார் சொன்னார். நான் துவா செய்யும் நேரத்திலே அந்த மாற்றக்கூடிய விதியை மாற்ற முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம் தான், நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு கஷ்டம் வரும் என்பதாக எழுதப்பட்டிருந்தால் இந்த துவா செய்வதன் மூலமாக அதை மாற்ற முடியும். இதற்கு உதாரணமாக ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய மக்களை நாம் பார்க்கலாம். சூரத் யூனுஸ் என்ற பத்தாவது சூறாவுடைய தொண்ணூத்தி எட்டாவது வசனத்தை அல்லாஹ் கூறுகிறான், பலௌலா கானத் கரியத்துன் ஆமனத் ஃபனஃபஅஹா ஈமானுஹா இல்லா கௌம யூனுஸ். அந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான். அதாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய மக்கள் அழிக்கப்படுவார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமிடத்திலே சொல்லிவிட்டார். ஏ ஊரண்டு காலியாகி போயிருக்க, அந்த மக்கள் அழிக்கப்படுவார்கள். அது நீண்ட வரலாறு.
நீலவா என்ற அது கிராமத்து மக்கள், நீலவ மக்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த அல்லாஹ்வினுடைய அறிகுறியை கண்டார்களோ அவர்கள் ஈமான் கொண்டார்கள், தௌபா செய்தார்கள், அல்லாஹ்விடத்தில் அழுது புலம்பி மன்றாடினார்கள். அல்லாஹு தஆலாவுடைய துஆவை கொண்டு அந்த மக்களை அழிக்காமல் பாதுகாத்தார். அப்ப அவருடைய விதியிலே அழிக்கப்படுவார்கள். அவருடைய விதியில் என்ன எழுதப்பட்டிருக்கு? அழிக்கப்படுவார்களாக. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமிடத்தில் அல்லாஹு தஆலா சொன்னார், அவர் அழிக்கப்படுவார் என்பதாகத்தான் அல்லாஹு தஆலா சொன்னார். ஆனால் அவர் அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகிறார்கள். எப்போது அவர் அந்த அடையாளத்தை கண்டார்களோ அப்போது அல்லாஹ்விடத்திலே மன்றாடினார்கள், ஈமான் கொண்டு மன்றாடினார்கள். அல்லாஹு தஆலாவுடைய துஆவை கொண்டு அவர்களை அதாபை நீக்கி வைத்தார். துஆவுக்கு விதியை மாற்றுகின்ற சக்தி இருக்கின்றது. இரண்டாவதாக எழுதுகின்றார்கள், உறவுகளோடு சேர்ந்து வாழ்கிற நேரத்திலே, மூன்றாவதாக பெற்றோருக்கு உபகாரம் செய்கிற நேரத்திலே விதியை மாற்றுகின்ற ஆற்றல் இருக்கிறது. இந்த இரண்டை பெருமானார் அவர்கள் ஒரே ஹதீஸிலே சொன்னார். பெற்றோருடைய துவாவை பெற்றுக் கொண்டால், அவருக்கு உபகாரம் செய்து துவாவை பெற்றுக் கொண்டால், நம்முடைய கலாக்கதிலே எழுதப்பட்டிருக்கின்ற கஷ்டங்களை மாற்றுகின்ற சக்தி இருக்கிறது. கலாக்கதிலே எழுதப்பட்டிருப்பதை மாற்றுகின்ற சக்தி இருக்கின்றது. இந்த ஹதீஸை பெருமானார் சொல்வாங்க, மன் சர்ரக ஐயபுசுத்தலஹு ஃபி ரிஸ்கிஹி வயுமத்தலஹு ஃபி உம்ரிஹி ஃபல்யபர்ர வாலிதஹு வல்யஸில் ரஹிமஹு. யாருக்கு அல்லாஹ் தஆலா ஆயுளிலும் வாழ்வாதாரத்திலும் பரக்கத் செய்ய வேண்டும், விசாலமாக்க வேண்டும் விரும்புகிறார்களோ அவர் பெற்றோருக்கு உபகாரம் செய்யட்டும், அவர் உறவுகளோடு சேர்ந்து வாழட்டும் என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். பெற்றோருக்கு உபகாரம் செய்வது என்பது மனிதனுடைய வாழ்க்கையிலே ஏற்பட ஏற்பட்டிருக்கின்ற கஷ்டத்தை நீக்கும், அவருடைய ரிசுக்கிலே பரக்கத் செய்யும், அவருடைய ஆயுளே பரக்கத் செய்யும் என்பது இருக்கின்றது. அதே நேரத்தில் அவருடைய தலை தலையெழுத்திலே அது மட்டுமல்ல, ஒரு கஷ்டத்திலே சிக்கிக் கொள்வார்களாக எழுதியிருந்தாலும் அந்த பெற்றோருக்கு உபகாரம் செய்வது என்பது அவனை அதை காப்பாற்றும். பெருமானா சொல்வார் இல்லையா, உதய காலத்தில் பனி இஸ்ராயீலே மூன்று வாலிபர்கள் ஆடு மேய்க்க சென்றார்கள். மழை பொழிந்தது, பாறை புள்ளே ஒளிந்து கொண்டார்கள். மேலிருந்து உருண்டு வந்த பாறை அந்த பாதை அடைத்துக் கொண்டது. மூன்று பேரும் முயற்சித்து வந்து என்ன செய்யறது, அந்த பாறையை அப்புறப்படுத்த முடியவில்லை. ஆனால் மூணு பேரும் ஆலோசனை செய்யறான், நம்ம வாழ்க்கையில செஞ்சு ஏதாவது உபகாரத்தை சொல்லி எல்லாரும் துவா செய்வா. அதுல முதல் வாலிபர் துவா செய்தார், யா அல்லாஹ், எனக்கு வயதான பெற்றோர் இருந்தார்கள், நான் வெளியிலே சென்று என்ன செய்ய, என்னுடைய ஆடுகளை வளர்த்து ஆடுகளை வளர்த்து விட்டு என்ன செய்வேன், மாலையிலே நான் திரும்புவேன். பிறகு திரும்பும் போது அந்த பால்களை கறந்து கொண்டு வருவேன். என்னுடைய பெற்றோருக்கு கொடுக்காமல் நாங்கள் சாப்பிட மாட்டேன், என்னுடைய மனைவி மக்களுக்கு கொடுக்க மாட்டேன். ஒரு நாள் வருகை நேரத்தில் என்னுடைய பெற்றோர் உறங்கிவிட்டார்கள். அதனால என்ன செஞ்சேன், அவர் விழிக்கிற வரைக்கும் நான் அங்கேயே நின்று அந்த பாலை அவர் விழித்த போது நான் கொடுத்தேன். இந்த உபகாரத்துக்காக வேண்டி எங்களுடைய இந்த கஷ்டத்தை நீக்குவாயாக என்று அவர் துவா செய்யும் நேரத்திலே அந்த பாறை சற்று அகன்றது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த வயதான தாய்க்கு என்ன செய்கின்றார், அந்த உணவை கொடுத்த காரணத்தினால், உபகாரம் செய்த காரணத்தினால் அவர் எங்கே மாட்டியிருக்கிறார்? தொலை தொடர்பில்லா ஒரு காலம் அப்படியே கிடந்து பசியோடு கிடந்து இறக்க வேண்டியது, வேறு வழியே கிடையாது. அந்த கஷ்டத்தை நீக்குகின்ற ஆற்றல் இதுக்கு இருக்கிறது. கலாக்கதிரையை மாற்றி அவருடைய வாழ்க்கையில அந்த கஷ்டத்திலே சிக்க வேண்டுமாக எழுதப்பட்டு நடக்கின்றது. ஆனால் இந்த பெற்றோருக்கு செய்த உபகாரம் என்ன செய்கிறது? அவருடைய கலாக்கதிரையை மாற்றுகின்ற சக்தி. அது மாதிரி உறவுகளுக்கு நாம் உதவிகள் செய்கிற நேரத்திலே அந்த உறவுகளுடைய துவாவை கொண்டு அல்லாஹ் நம்மை என்ன செய்கின்றார்? பாதுகாப்பார். அந்த உறவு என்பது அல்லாஹ்விடத்திலே ஒன்றாவது பெருமானார் சொல்வாங்க, மன் வசலனி வசரபுல்லா ஒருவர் ஃபசலனி ஃபசலகுல்லா. யா அல்லாஹ், என்னோடு சேர்ந்து வாழக்கூடியவனை நீ சேர்த்துக் கொள்வாயாக, என்னை துண்டித்து வாழக்கூடியவனை துண்டித்து விடுவாக. உறவு அல்லாஹ்வுடைய அரிசினம் என்றார் பெருமானார் சொல்வார். அப்ப உறவு ஒருவர் சேர்ந்து வாழுகிற நேரத்திலே நம்முடைய தலாக்கதை மாற்றுகின்ற சக்தி இருக்கிறது. நாலாவதாக தக்குவாவை கூறுகிறார், இரையச்சத்தை கூறுகிறார். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மேல உள்ள ஹதீஸ், இந்த ஹதீஸையுமே அனஸ் இப்னு மாலிக் அவங்க தான் அறிவிக்கிறார். மன் அஹப்ப ஐயபசுத்த லஹு ஃபி ரிஸ்கிஹி வ யுன்ஷவு லஹு ஃபி அஜலிஹி ஃபல்யத்தகில்லாஹ். யார் தன்னுடைய ஆயுளிலும் ரிஸ்கிலும் பரக்கத் செய்யப்பட வேண்டும் கருதுகின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளட்டும் என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அனஸ் இப்னு மாலிக் அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபினுடைய ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது ஹதீஸாக இருக்கின்றது. அப்ப என்னன்னா, எந்த அளவுக்கு நாம் அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு வாழ்கின்றோமோ அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற கஷ்டத்தை எல்லாம் நீக்குகிறார். அல்லாஹ்விடத்தில் உள்ள கஷ்டத்தை நீக்குகிறார். அல்லாஹ் சொல்வாரியா, வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா வ யர்சுக்குஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். அவருடைய வாழ்க்கையிலே ஒரு கஷ்டம் ஏற்படும், கஷ்டம் ஏற்படுவதால் எழுதப்பட்ட கஷ்டத்திலே சிக்கிக் கொண்டாலும் கூட அவர் ஒரு காலத்திலே இருந்த இரையச்சம் என்பதை வயது காப்பாற்றும், தக்குவா என்பதை காப்பாற்றும். அதை மூன்று வாலிபரிலே ஒரு வாலிபர் துவா செய்வார். அந்த வரலாறு நீங்கள் பார்த்துக் கொள்கள்.
அதே ஒரு துவா துவா செய்வார். யா அல்லாஹ், ஒரு பெண்ணை நான் விரும்பினேன், அவளை அடைய நான் என்ன செய்தேன், நீண்ட காலம் விரும்பினேன். அந்த நேரத்திலே அவளிடத்திலே நான் தொடர்பு கொள்ள நேரத்திலே என்னுடைய உறவுக்கார பெண் தான், அவர் மறுத்தார். ஒரு கால கஷ்டம், ஒரு காலகட்டத்திலே அவர் கஷ்டத்துக்காக இடத்தில் அது உதவி கேட்டார். இந்த நேரத்திலே நான் அவரிடத்திலே கேட்டேன், உன்னை அடையுமாக என்னுடைய நீண்ட நாள் கனவு. ஆரம்பத்திலே கேட்ட நேரத்திலே கூட நீ ஏற்றுக்கொள்ள மறுத்தார். இப்போது எனக்கு நீ உதவி செய்ய வேண்டுமாக. அவளும் சரியிர்வாக வறுமையின் காரணமாக ஏற்றுக்கொண்டாள், பணத்தை பெற்றுக் கொண்டாள். தவறுக்கு நான் தயாராக நேரத்திலே அவள் கேட்டார், நீ அல்லாஹ்வை அஞ்ச வேண்டாமா என்பதாக அவள் கேட்டாள். நான் அந்த நேரத்திலே உன்னை அஞ்சி அந்த தவறை விட்டு நான் விலகிக் கொண்டேன், கொடுத்த பணத்தையும் நான் வாங்கவில்லை, நீ வைத்துப்பதாக சொல்வாங்க. அந்த காரியத்தை கொண்டு யா அல்லாஹ் என்னுடைய இந்த கஷ்டத்தை நீக்குவாயாக என்று அவர் துவா செய்தார். அந்த பாறை அகன்றதாக பெருமானார் சொல்வார். புகாரி ஷெரீஃபுடைய வரலாறு. அப்ப என்னன்னா, இறையச்சத்தோடு ஒரு காலத்திலே வாழ்ந்தோம் என்று சொன்னால், ஒரு இறையச்சத்தோடு எல்லா காலத்திலும் வாழும். நான் சொல்லக்கூடியது, ஒரு காலத்திலே தவறு செய்வதற்கான வாய்ப்பு இருந்து இறையச்சத்தோடு ஒருவன் தன்னை தற்காத்துக் கொண்டால் அவனுடைய கலாபதிலே ஒரு கஷ்டத்திலே சிக்கிக் கொள்வான் என்பதாக எழுதப்பட்டு அவன் கஷ்டத்திலே சிக்கிக் கொண்டால் பாதுகாப்பு. என்ன என்ன சொல்றாங்க அப்படின்னா, கலாக்கதிர் இரண்டு வகையாக இருக்கிறார்கள். ஒன்று, அது மாற்றக்கூடியது, அதை மாற்ற முடியும். எதை கொண்டு மாற்ற முடியும் என்று சொன்னால், துவாவை கொண்டு, பெற்றோருக்கு உபகாரம் செய்வதை கொண்டு, உறவுகளோடு சேர்ந்து வாழ்வதை கொண்டு, இறையச்சத்தை கொண்டு மாற்ற முடிவாக பெருமானார் சொன்னார். இன்னொரு தலைவிதி இருக்கிறது, அது ஒரு காலத்திலே மாற்றப்படாது, அதை மாற்றவே முடியாது. அப்படி ஒரு தலைவியை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறார். அப்படி சில விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்குமானால் அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அதுதான் ஈமான். ஏன் இப்ப நடந்துச்சு, அல்லாஹ் இப்படி நடத்தித்தாரமாக வருத்தப்படக்கூடாது, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே சில விஷயங்கள் நடக்குவா அல்லாஹ் தஆலா எழுதியிருந்தான், அது நடக்கத்தான் செய்ய பெருமானார் ஏற்றுக்கொண்டார்கள். பெருமானாருடைய பேர குழந்தைகளே ஹசன் அல்லாஹ் தஆலா அவங்க ஒரு விஷம் வைத்து கொலை செய்யப்படுவார்கள். அதில் ஹுசைன் அவர் கர்பலாவிலே செய்தார் பெருமானாருக்கு தெரியும். பெருமானார் முன்னறிவிப்பு செய்தார். பாத்திமாவை கூட வந்து சொல்வார், அதற்காக துஆ செய்யக்கூடாது என்பதாக பெருமானார் சொல்வார். எழுதப்பட்டு விட்டதை வா பெருமானார் சொல்வார். விசேஷமான கொடுக்கப்பட்டது விசேஷமான துவாவை கூட மாற்ற கூடாதவாக கேட்கிற நேரத்துல கொடுக்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த துவாவுடைய உம்மத்துக்காக வைத்திருக்கேன்னு சொல்லுவாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஓநாயின் தோற்றத்திலே, ஓநாயினுடைய வடிவத்திலே அவர்களுக்கு பாதிப்பு பெரும்பாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கனவிலே சொல்லப்பட்டது. அதனால்தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கூட்டு போற போது சகோதரர் சொல்லுற நேரத்தை சொல்லுவாங்க, இன்னி அஹாப யாக்குலஹு தீபுன்னு சொல்லுவாங்க. ஓநாய் சாப்பிடுற போது பயப்படுறேன்னு சொல்லுவாங்க.
ஆனா என்ன செய்யறது? காப்பாற்ற முடிந்ததா? முடியவில்லை. அதே மாதிரி என்ன செய்யறாங்க? இவங்க சொல்றாங்க, அப்பா ஓநாய் சாப்பிட்டா நாங்க வந்து நகரம் உஸ்பா, நாங்க ஒரு கூட்டமே இப்ப பாதுகாத்துவோம். போயிட்டு வந்தா அதே காரணத்தை சொன்னாங்க, கிணத்துக்கு தள்ளிட்டு ஓநாய் அடிச்சு தின்னுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப சில விஷயங்கள் இப்ப நடக்குவார் நபிமாருக்கு சொல்லப்பட்டது. ஆனால் அதை விட்டு அவர்கள் தன்னை தற்காத்துக் கொள்ள முடிந்தா என்று சொன்னார். சொல்லுவாங்க இல்லையா, நபி மகளா இருந்தால் விதிப்படிதான் நடத்துவார். நம்ம என்னென்னமோ பிராமணி இப்ப வாழ்க்கை இப்படிதான் கடைசியில வந்து ஓடும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அதனால நாம் எல்லா இடத்துல துவா செய்தியா கெட்ட விதியை விட்டு பாதுகாப்பாயாக என்று துவா செய்யணும். அதே நேரத்திலே அதையும் தாண்டி நடக்குது என்று சொன்னால் ஏற்றுக்கொள். நமக்கு உடம்பு சரியா போயிடுச்சு, நம்ம குடும்பத்துல அக்கா உடம்பு சரியா போயிடுச்சு, போய் வைத்தியமாக்கலாம். அல்லாவது சிஃபாவாக்குனா உயிரோட கொண்டு வரலாம். மூத்தா போயிட்டாலும் ஜனாசா போது அடக்கம் பண்ணுவது முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் வாழ்க்கை, இவ்வளவுதான் என்றதை கடைபிடிக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.